இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையில் மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் கிரிக்கெட் தொடர் நடைபெற்று வருகிறது. நாக்பூரில் நடைபெற்ற முதல் போட்டியில இந்தியா நான்கு விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி பெற்றது. ஒடிசா மாநிலம் கட்டாக்கில் நடைபெற்ற இரண்டாவது ஒருநாள் போட்டியிலும் நான்கு விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த வெற்றியின் மூலம் இந்திய அணி கேப்டனாக அதிக போட்டிகளில் வெற்றி பெற்றவர்கள் வரிசையில சௌரவ் கங்குலியை பின்னுக்கு தள்ளி நான்காவது இடத்திற்கு முன்னேறி இருக்கிறார் Rohit Sharma. எல்லா வடிவிலான கிரிக்கெட்டிலும் கங்குலி தலைமையில் இந்திய அணி தொண்ணூத்தி ஏழு போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது. கட்டாக்கில் நடைபெற்ற இரண்டாவது ஒருநாள் போட்டியின் வெற்றியின் மூலம் Rohit Sharma தலைமையில் இந்திய அணி தொண்ணூத்தி எட்டு வெற்றிகளை பெற்றிருக்கிறது. இந்த வரிசையில் MS Dhoni முதலிடத்திலும், virat kohli இரண்டாவது இடத்திலும், Mohammad Azharuddin மூன்றாவது இடத்திலும் இருக்கிறாங்க. MS Dhoni தலைமையில் இந்திய அணி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு போட்டிகளில் விளையாடி நூத்தி எழுபத்தி ஒன்பதுல வெற்றி பெற்றிருக்கிறது. virat kohli தலைமையில் இந்திய அணி இருநூத்தி பதிமூன்று போட்டிகளில் விளையாடி நூத்தி முப்பத்தி ஏழு வெற்றி பெற்றிருக்கிறது. Mohammad Azharuddin தலைமையில் இந்திய அணி இருநூத்தி இருபத்தொரு போட்டிகளில் விளையாடி நூத்தி நான்கு போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது. சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள்ல அதிக சதங்களை விளாசிய இந்திய வீரர்களின் பட்டியலில் Rohit Sharma மூன்றாவது இடத்திற்கு முன்னேறி இருக்கிறாரு. இந்த பட்டியலில் நாற்பத்தெட்டு சதங்களுடன் rahul dravid மூன்றாவது இடத்தில் இருந்த நிலையில அவரை பின்தள்ளி Rohit Sharma முன்னேறி இருக்கிறாரு. இந்த பட்டியலில் நூறு சதங்களுடன் சச்சின் டெண்டுல்கர் முதலிடத்திலும், எண்பத்தி ஒரு சதங்களுடன் virat kohli இரண்டாவது இடத்திலும், நாற்பத்தி ஒன்பது சதங்களுடன் Rohit Sharma மூன்றாவது இடத்திற்கும், நாற்பத்தி எட்டு சதங்களுடன் rahul dravid நான்காவது இடத்திலும், முப்பத்தி எட்டு சதங்களுடன் Sehwag ஐந்தாவது இடத்திலும் இருக்கிறாங்க.